Pallipattu பேரூராட்சியில் 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு ஆங்கில மருத்துவம் பார்த்த நபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு பேரூராட்சி பகுதியில் டாக்டர் அனுஷியா முத்துக்குமரன் MBBS என்ற பெயரில் ஒரு தனியார் கட்டடத்தில் போலி மருத்துவம் பார்த்து வருவதாக திருவள்ளூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு இணை இயக்குநர் டாக்டர் அம்பிகா ஆய்வு செய்ய சென்றார். அப்போது ரகசியமாக ஆங்கில மருத்துவம் பார்த்துக் கொண்டிருந்த வடிவேல் என்பவரை பிடித்த மருத்துவத்துறை அதிகாரிகள் அவரிடம் இருந்து ஆங்கில மருந்துகள், ஊசிகள் போன்றவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு வடிவேல் ஆங்கில மருத்துவம் பார்த்து வந்துள்ளார். இவருக்கு உதவியாக சிலர் இங்கு இருந்து உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் டாக்டர் அனுஷியா முத்துக்குமரன் என்ற பெயரில் இவர் எப்படி கிளினிக் நடத்தினார் என்றும் இந்த போலியான மருத்துவருக்கு உடந்தையாக இருந்தது யார் என்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலி மருத்துவரை கைது செய்து பள்ளிப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீட் தேர்வு எழுதிவிட்டு டாக்டர் சீட் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு தவிக்கும் மாணவர்களுக்கு மத்தியில் 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு மருத்துவம் பார்த்த போலி டாக்டரின் செயல் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. பள்ளிப்பட்டு, பொதுத்தோர்பேட்டை, ஆர்கேபேட்டை போன்ற பகுதிகளில் போலி மருத்துவர்கள் அதிகம் இருப்பதாகவும் இந்த பகுதியில் உள்ள பல வருடமாக இருக்கின்ற வட்டார மருத்துவர்கள் கண்காணிப்பு சரிவர செய்வதில்லை என்றும் இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல வருடமாக போலி மருத்துவம் பார்த்து வந்த 10ஆம் வகுப்பு படித்துவிட்டு ஆங்கில மருத்துவம் பார்த்த வடிவேல் என்பவரை கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு உடந்தையாக இருந்தவர்களையும் உடனடியாக விசாரணையில் கைது செய்ய வேண்டும் என்று மாவட்ட மருத்துவத்துறை அதிகாரிகளுக்கும் காவல் அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.